Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச குட்டி குட்டி விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ ஃபுல்லும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்னென்ன விஷயம் சொல்லியிருக்கேங்கிறது உங்களுக்கு புரியும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, மிக்க நன்றி. லைக் போடாமையே பார்க்குறீங்க, ஒரு லைக் போட்டுட்டு என் வீடியோ பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேங்கிறத போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லார் வீட்லேயுமே கல்லுப்பு யூஸ் பண்ணுவோம், தூள் உப்பும் யூஸ் பண்ணுவோம். ஒரு சில நாள் கழித்து அதை பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஒரு மாதிரி நீர்த்து போன மாதிரி தண்ணியாக வந்துடும். அடியில் பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருக்கும் உப்பு. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன காட்டன் வெள்ளை துணி எடுத்திருக்கேன். நம்ம ரேஷன் வேஷ்டிலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு சின்ன துணி எடுத்திருக்கேன். அதில் ஒன் கொஞ்சம் போல் ரேஷன் அரிசியை தான் சேர்த்துருக்கேன். வீட்டரிசியையும் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே சேர்த்துட்டு ஒரு முடிச்சு போட்டு நம்ம கட்டிக்கலாங்க. கட்டிட்டு இது ஒரு லப்பர் பேண்ட் போட்டுடலாம். லப்பர் பேண்ட் போட்டுட்டு இதை நம்ம உப்புச்சாடிக்குள்ளே வச்சு விட்டுற வேண்டியதாங்க. இந்த மாதிரி லப்பர் பேண்ட் போட்டு நம்ம உப்புச்சாடிக்குள்ளே வைக்கும்போது கொஞ்சம் கூட உப்பு நமக்கு நீத்து போகாதுங்க. நீத்து போகாமல் நீண்ட நாளைக்கு நம்ம வாங்கினபடியே அப்படியே இருக்கும். ரெண்டாவது விஷயம், நம்ம உப்பை ஒவ்வொரு தடவையும் வாங்கும்போது உப்புச்சாடியை நல்லா கழுவி வெயிலில் காய வச்சுட்டு தாங்க மறுபடியும் உப்பு அதில் ஸ்டோர் பண்ணணும். அப்படி ஸ்டோர் பண்ணும்போது தான் நமக்கு நீண்ட நாளைக்கு நீத்து போகாமல் இருக்கும். நம்ம தூள் உப்பில் அடியில் வெறுமனையே நம்ம அரிசி போட்டு வைப்போம். அந்த மாதிரி போடாமல் இந்த மாதிரி மூட்டை கட்டி நீங்கள் போட்டு பாருங்கள், தூள் உப்புமே நீத்து போகாது. நம்ம டப்பாவில் கொட்டி நம்ம யூஸ் பண்ணும்போது நல்லா உப்பு நமக்கு கொட்டுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி கம்பினார் வச்சுருப்போம். அதை பயன்படுத்திட்டு நாளடைவில் அதை தூக்கி போட்டுருவோம். ஏன்னா நம்ம கையில் குத்துன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இனிமேல் தூக்கி போடாமல் இந்த டிப்ஸுக்கு இது ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது கூடவே ஒரு வேஸ்ட்டு டூத் ப்ரஷ் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு சின்ன லப்பர் பேண்ட் எடுத்திருக்கேங்க. இந்த கம்பி நாரை இந்த ப்ரெஷ்ஷில் வச்சுட்டு நம்ம அப்படியே இதை கட்டி விட்டுலாங்க. அது மேலே ஒரு லப்பர் பேண்டு போட்டு விட்டோம்னா இருக்க கட்டிக்கும். இந்த மாதிரி சுற்றி ஒரு லப்பர் பேண்டு போட்டு விட்டுறதா வேண்டியதாங்க. நம்ம இதை எதுக்கு பயன்படுத்த போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்க ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிற வாட்டர் பாட்டிலை நம்மளால் கையில் உள்ளார விட்டு நம்ம கழுவி எடுக்க முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இதை உள்ளே விட்டு நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. நம்ம சோப்பு லிக்விடு எதுனாலும் போட்டு நம்ம சூப்பராக வாஷ் பண்ணி கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. கிருமிகள் எதுவும் அதில் இருக்காதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நம்ம சுடு தண்ணியில் கழுவிட்டு நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய பாட்டிலாக இருந்துச்சுனாக்கா நம்ம இந்த ப்ரெஷ்ஷும் உள்ளார போகாது. அதுக்கு இந்த மாதிரி ஒரு கட்டப்பை குச்சி எடுத்துக்கோங்க. கட்டப்பை குச்சியில் ப்ரெஷ்ஷை நல்லா சொருகிட்டு நம்ம கழுவி எடுத்துக்கலாம். யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லார் வீட்லேயும் தேங்காய் எண்ணெய் ஆட்டிட்டு வந்து பல்காக ஸ்டோர் பண்ணுவோம். அந்த மாதிரி சமயத்தில் ஒரு சில நேரத்தில் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கடிக்கும், நமக்கு வீணாக போயிடும். சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெயாக இருந்தாலும் சரி, நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயாக இருந்தாலும் சரி, சிக்கு வாடையாக இருந்தால் பயன்படுத்த முடியாது. அந்த மாதிரி சிக்கு வாடை இல்லாமல் நீண்ட நாளைக்கு அப்படியே இருக்க நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற நாலஞ்சு மிளகு எடுத்து அதில் போட்டு அப்படியே வச்சுருங்கங்க. சிக்கு வாடை நமக்கு கொஞ்சம் கூட இருக்காது. நீண்ட நாளைக்கு தேங்காய் எண்ணெய் வீணாக போகாமல் அப்படியே இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் இடிக்கல் வச்சுருப்போம். இதில் இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் தட்டுவோம். ஒரு சில நேரத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம மிளகு சீரகம் தட்டும்போது மிளகு சீரகம் எல்லாம் வெளியில் தெரித்து வந்துடும். அந்த மாதிரி தெறிக்கிற சமயத்தில் ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் போல் மிளகு சீரகம் நம்ம என்ன இடிக்கணும்னு நினைக்கிறோமோ அதை சேர்த்துட்டு நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற சப்பாத்தி கல் கட்டை உருட்டுறது இருக்குது பார்த்திங்களா, அதை எடுத்துக்க வேண்டியதாங்க. அதை எடுத்துட்டு இந்த டம்ளரில் வச்சு நம்ம அதை இடித்தோம்னா கொஞ்சம் கூட நம்ம வெளியில் செதறியே வராதுங்க. நம்ம மிக்சி ஜாரில் போட்டால் கூட நமக்கு நைஸாக இடிபட்டும் வராது. நம்ம இடிக்கல்ல வச்சு இடிக்கும்போது செதறுங்க. இந்த மாதிரி டம்ளரில் போட்டுட்டு நம்ம சப்பாத்தி கட்டையை வச்சு நம்ம இடித்து எடுத்தோன்னா கொஞ்சம் கூட வெளியே தெரிச்சு வராது. நமக்கு ஈஸியாகவும் இடிபட்டு வந்துடும். இதை நம்ம மிக்சி ஜாரில் கொடுத்து அரைச்சாலும் ஒன்றும் பாதியமாக தான் அரைப்பட்டு வருங்க. நமக்கு கரண்ட் பில்லும் வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி ஒரு டம்ளரில் போட்டுட்டு இந்த சப்பாத்தி கட்டை உருட்டுறதை வச்சு நம்ம இடித்து எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இடிஞ்சு வந்துடும். கரண்ட் பில்லும் நமக்கு மிச்சமாகும். வேலையும் ஈஸியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம பூண்டு உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு பூண்டு உரிப்போங்க. அந்த மாதிரி இனிமேல் கஷ்டப்பட வேண்டாம். இந்த ஒரு பொருள் இருந்தாலே போதும், நம்ம ஈஸியாக பூண்டை உரித்து எடுத்துடலாங்க. சாரி குத்துறதுக்கு பயன்படுத்துகிற சேஃப்டி பின்னு தாங்க எடுத்திருக்கேன். இதை இந்த பூண்டோட முனையில் வச்சுட்டு நம்ம இழுத்தாலே போதும், சூப்பராக நமக்கு தோல் உரிக்க வந்துடுங்க. கஷ்டப்பட்டு உரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம கையில் எதுவும் புண்ணு இல்லை நெகங்கிக்கும் உடஞ்சிருச்சுனாக்கா அந்த மாதிரி சமயத்தில் இந்த ஊக்கை வச்சு நம்ம ஈஸியாக உரித்து எடுத்துடலாங்க. தோலும் நமக்கு ஈஸியாக வந்துடும். பூண்டு உரிக்கிறதுக்கு நிறைய மெத்தடு நான் சொல்லியிருக்கேன், வீடியோவில் இருக்குது. உங்களுக்கு டைம் இருந்தால் பாருங்கள். அந்த மெத்தடில் இதுவும் ஒன்று உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கையில் நகம் எதுவும் உடஞ்சிருச்சுன்னா அந்த மாதிரி சமயத்தில் இது நமக்கு உதவியாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். வாங்க நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம கடையிலிருந்து ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கிட்டு வந்திருப்போம். ஸ்வீட்டு இல்லை குழம்பு அந்த மாதிரி வாங்கிட்டு வந்த வேஸ்ட்டு டப்பா இருந்தால் எடுத்துக்குங்க. எடுத்துட்டு அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது கூடவே நான் கொஞ்சம் போல் பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். நம்ம சமையலுக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது கூட நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் போல் நான் கம்போட்டு ஊற்றிருக்கேங்க. நம்ம கடையில் விற்கிற ஒரு நாலு ரூபா பாக்கெட்டு கம்போட்டில் கொஞ்சம் போல் இதில் ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு இது மேலேயே கொஞ்சம் போல் மீண்டும் கல்லுப்பு சேர்த்துக்குங்க. கல்லுப்பு தான் சேர்க்கணுன்னு கிடையாது, தூளுப்பு சேர்த்துக்கலாம், அரிசி சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக போன அரிசி மாவு அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே மீதம் இருக்கிற கம்போட்டையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது இது கூட கொஞ்சம் போல் ஒரு பத்து கிராம்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா நம்ம குலுக்கி விட்டு வச்சுக்கலாம். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பாத்ரூமில் தாங்க வைக்க போகிறோம். பாத்ரூமில் சிங்குக்கு அடியில் இந்த மாதிரி நம்ம வச்சு விட்டுட்டோம்னா அந்த க கம்போட்டு வாடை நமக்கு எப்போவுமே நல்ல நறுமணமாகவும் இருக்குங்க. அந்த கிராம்போட வாடைக்கு பூச்சி எதுவுமே வராது. அப்பப்போ நம்ம பாத்ரூமில் சிங்குக்கு அடியிலேருந்து வர பேட் ஸ்மெல் எதுவுமே நமக்கு வராமல் இருக்குங்க. இதை நல்லா குலுக்கி விட்டுட்டு நீங்கள் வச்சு விட்டுருங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு முறை திரும்பி இதை மாற்றிட்டு இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்போவுமே பாத்ரூம் நமக்கு நல்ல நறுமணமாகவும் இருக்கும். சிங்குக்கு பக்கத்தில் வச்சாலும் நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக நம்ம லிக்விட் எதுவும் தனியாக வாங்கி செலவு பண்ணுங்கிற அவசியம் இருக்காது. யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன டிப்ஸில் ஏதாச்சும் ஒன்றாச்சும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக், ஷேர், கமெண்ட் இது என்னுடைய வெற்றி பாதைக்கு வழிவகுக்கும். மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். Thank you.